இந்த கொடைக்கானல் இப்போ அங்கே வந்துக்கிற வேலைக்கு இப்போ தோல் கட்டுக்கிட்டு வந்துக்கிறேன். நீங்க பாருங்க பாருங்க, வெள்ளி நீர்வீழ்ச்சி பாருங்க, வெள்ளியாட்டே தெரியுது பாத்தீங்களா? தண்ணி எப்படி ஊட்டு பாருங்க, வெள்ளியாட்டவே. இந்த போருங்க, போர் பக்கத்தில் வந்துட்டு போர் கிட்ட வந்துட்டுங்க. நீங்க பாருங்க எப்படி எடுத்து தரணும் நீங்க பாருங்களேன். பாருங்க, இது கட்டாய் மொத்தம் வந்து போர் வந்து இரநூறு அடிங்க. இரநூறு அடியில் வந்து நூறு அடி கட்டாய் மேலே வந்துடுது. இழுத்துக்கிறாங்க, கட்டாய் மேலே வந்துருச்சு. கட்டாய் மேலே வந்த உறவு நம்ம ரெண்டு வருஷம் கழிச்சு நம்மளே கூப்பிட்டுக்கிறாங்க. நம்ம நம்ம சேனலை பார்த்து கூப்பிட்டுக்கிறாங்க. நான் இப்போ அங்கேருந்து வந்து இப்போ இங்கே வேலையை ஆரம்பிச்சுக்கிறோங்க. பாருங்க, கொ- கொடைக்கானல காலையில் பிடிச்சி வேலை செஞ்சு இப்பதான் பைப்பு கை பிடிச்சிக்கிறோம். பாருங்க, இந்த கேசுங்கெல்லாம் உடஞ்சே கிடக்குது, பல்ஸ் ஆயிடுச்சுங்க.
இல்ல வயசு.
இதை ஒட்டிடுது. இந்த மாதிரி ஒட்டி கீழே இருக்கிறனால நல்லா உடச்சி எடுத்துட்டு அப்புறம் மோட்டர் கவர் பண்ணி வச்சுக்கிறோம். கவர் பண்ணி இப்போ தான் மேலே கொண்டு வந்து சேர்த்திக்கிறோம். பைக் பிடிச்சி கொண்டு சேர்த்திக்கிறோம். ம், போடு.
ஆஃபீஸ் போயிட்டியாப்பா?
பாருங்க, செட்டா வருது பாருங்க, எல்லாமே கொண்டு வந்து பாத்தீங்களா? பாருங்க பாருங்க, கேசுங்கு எல்லாமே உள்ள இருந்து அப்படியே வெளியே வருது.
லைட்டு காத்து எடுங்க.
ஏய், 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 சார், சார்.
காத்து.
சரி சரி, அப்படி நீ எது கலர் லேட்டாக இருக்குமா?
பாத்தீங்களா இந்த போர்டு பாத்தீங்களா எப்படி எல்லாம் பிரச்சனை இருக்குது பாத்தீங்களா? ஆ, எடுங்க அப்படியே பாருங்க. இந்த போர்டு பாருங்க எப்படி வருது பாருங்க.
கூழாங்கல் தான்.
பூரா கூழாங்கல் இதை பாத்தீங்களா? நீங்களே பாருங்க, காலையில பிடிச்சி இன்ன வரைக்கும் வேலை செஞ்சு இப்பதான் இப்பதான் அந்த எடுத்து எடுத்து வரும்.
ரோப்பு கூட. பாப்பா.
நல்லா பாருங்களேன், பாருங்க.
காய்கறி எதுவும் வாங்கணுமா?
ஏ கல்லுகள் உள்ள வந்துடும்.
ஆ, சரி.